உங்களோட திருமணம் என்று சொல்லி ஒரு ஆட்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய திருமண நல்வாழ்த்துக்கள் என்று சொல்லி வாழ்த்து தெரிவி. அவங்களோட திருமண வாழ்த்தோடு சேர்ந்து ஒரு ஆளை வந்து உங்களுக்கு அனுப்பி வச்சிருக்கணும். சரியா? பின்னுக்கு வாங்கி வச்சிட்டீங்களே, எடுக்க அவங்க கையில. லட்சுமியை வந்து உங்கள்ட்ட அனுப்பி வச்சிருக்கணும். லட்சுமியை சும்மா அனுப்பாம எனக்கு 2 லட்சம் ரூபாய் காசோட வந்து அனுப்பி இருக்கணும். 2 லட்சம் காசோட மட்டும் வேற லட்சுமி, அதுக்குள்ள இன்னும் 2 குட்டி பாக்ஸ் இருக்கு. அந்த மல்லிகை பூவை கொஞ்சம் விளாத்திட்டு எடுத்து பாருங்க 2 பேரும். சாரியும் ஒரு சேட்டும் வந்திருக்கு. ஏன்னா அந்த திருமண வாழ்த்து வந்து ஒரு கடிகாரத்தோட அழகா வந்திருக்குது.
கன்னி பெண்மை பூவே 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 பூவே, மென்னகைதான் பொன்னே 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 பொன்னே, மை பூசும் கண்கள் என்ன முத்தாமைனாவே, சொற்களை ஓர கண்ணால் பேசும் நிலாவே. துள்ளத்தான் துள்ளத்தான் நம் உள்ளத்தில் சங்கீர்த்தனம், கோயில்தான் கோயில்தான் நம் இல்லந்தான் பிருந்தாவனம்.
பூத்தாள் என் செவ்வல்லி நாணம் தான் நாளெல்லாம் மோகாஸ்திரம்.
ஊடல் ஏன் கொண்டாயோ தோழிக்கு சொல்லம்மா உந்தன் மனம். துள்ளத்தான் துள்ளத்தான் நம் உள்ளத்தில் சங்கீர்த்தனம், துள்ளத்தான் துள்ளத்தான் நம் இல்லந்தான் பிருந்தாவனம், இல்லந்தான் பிருந்தாவனம். ஏதேதோ வேண்டித்தான் பெண் பூத்தது, இதன் எண்ணத்தில் யார் வந்தது? எண்ணம் போல் கொஞ்சத்தான் மாமன் இன்று கும்மாளம் கொண்டாடுது.
புனித பெண்மைக்கோ துணை சேரும் போது அடடா மலராதோ ஆசை மெல்ல.
நிலத்தில் ஸ்ரீலக்ஷ்மி பாதம் பூப்பட்டால் அருள் சேரில்லத்தில் வைபோகந்தான். படுக்கை படுக்கை வந்தே கூடும் நாளில் அன்பே சேராதோ.
ஹே, கொண்டாட்டம் கோலாகலம் இங்கு வந்தாள் பார் செந்தோரணம். உள்ளங்கள் ஒன்றாகணும். நான் கூட நான் கொஞ்சமோ தோழியே பூவாய் பூத்தாய் வா மாலையிட. அன்பே நீ மாமன் என் தோளை தொட தந்தேன் மலர் நான் உன் கூந்தல் தொட. மாற்று மங்காத தங்கம் உன் நெஞ்சு இது போல் நான் பார்த்த பெண் இல்லையே.
திருவே வேண்டும் உன் நேசம்தான் வாழ தழுவும் கைதான் என்றும் விடமாட்டானே. பல நாள் கனவோ சொல்ல வண்ண கிளி நாணம் கொண்டாளோ. ஒன்றல்ல ஓராயிரம் நெஞ்சுக்குள் யுத்தம் வரும், உல்லாசம் நூறாயிரம் என்னென்பேன் கொண்ட வரும். பாசம் ஓர் நிறங்கெட்டு போனாலும் பந்தங்கள் தான் மாறுமோ? ஜென்மம் தான் ஒரு நூறு கொண்டாலும் சாகாத ஆனந்தமோ?
ரைட். வணக்கம் அண்ணா. அக்கா வணக்கம். சரி, என்ன பேர் அண்ணாக்கு? தீபன் அண்ணா. என்ன? சரி, அக்காக்கு? நிவேதா. தீபன் அண்ணா அண்ட் நிவேதா. என்ன? சரி, அதாச்சும் இன்றைக்கு உங்களுடைய திருமணம், உங்களோட திருமணம் என்று சொல்லி ஒரு ஆக்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய திருமண நல்வாழ்த்துக்கள் என்று சொல்லி வாழ்த்து தெரிவிச்சு உங்களுடைய திருமணத்தை வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் ஆகணும்னு சொல்லியும் சின்னதா ஒரு சர்ப்ரைஸோட அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் வந்து ரெண்டு பேருக்குமே முழுமையா கொடுக்கணும்னு சொல்லியும் இந்த இடத்தை கொஞ்சம் சின்னதா ஒரு கலகலப்போட அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் உங்களுக்கு முழுமையா கொடுக்கணும். அதோட வாழ்த்தோட ஏன்னா அவங்களுடைய கிஃப்டையும் வந்து உங்களுக்கு கொடுக்கணுமாம்னு சொல்லியும் உங்க ரெண்டு பேருமே வாழ்த்தி சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு ஒரு ஆக்கள் மிக்கி மவுஸ் மினி மவுஸ் கிட்ட கொஞ்சம் கிஃப்டை கொடுத்து அனுப்பி இருக்கிறோம். ஏன்னா அதாச்சும் மாப்பிள்ளையிட்டையும் பொம்பளையிட்டையும் கொண்டு இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து அவங்களுக்கு திருமண வாழ்த்தையும் சொல்லி அவங்கள கொஞ்சம் சந்தோஷப்படுத்திட்டு வாங்கன்னு சொல்லி. ஏன்னா சரி, சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது.
சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது?
சந்தோஷம்.
அக்கா சந்தோஷம். என்ன சரி, அதாச்சும் வந்து உங்களை ரொம்பவே பிடிச்ச ஒருத்தங்கள் வந்து உங்களோட திருமண நாளை வந்து ஒரு மறக்க முடியாத தருணமா மாத்தணுமான்னு சொல்லியும் இந்த மாதிரி சின்ன ஒரு சர்ப்ரைஸை கொடுத்துட்டு நீங்க ரெண்டு பேருமே என்ன செய்றீங்கன்னு சொல்லி பார்க்கணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறோம். என்ன சரி, என்னென்ன கிஃப்ட் எல்லாம் வந்துச்சு? கிஃப்ட் எல்லாம் வாங்கி வச்சாச்சு, பார்க்கலையா? வேணாமா கிஃப்ட் ஒன்று? சரி, என்ன அதாச்சும் வந்து அவங்களுடைய திருமண வாழ்த்தோட சேர்ந்து என்ன ஒரு ஆளை வந்து உங்கள்ட்ட அனுப்பி வச்சிருக்கணும். யார் வந்தது பாக்குறீங்க அண்ணா? அவங்களோட திருமண வாழ்த்தோட சேர்ந்து ஒரு ஆளை வந்து உங்கள்ட்ட அனுப்பி வச்சிருக்கணும். யார் வந்தது தெரியுமா? தெரியா? பின்னுக்கு வாங்கி வச்சிட்டீங்களே, எடுங்க அவங்க கையில. தட்டத்தை எடுங்க, தட்டத்தை. ரைட். என்ன அதாச்சும் வந்து லக்ஷ்மியை வந்து உங்கள்ட்ட அனுப்பி வச்சிருக்கணும். லக்ஷ்மியை சும்மா அனுப்பாம என்ன 2 லட்சம் ரூபாய் காசோட வந்து அனுப்பி இருக்கணும். இனி அதாச்சும் நீங்க ரெண்டு பேரும் வந்து இன்றைக்கு திருமணம் செஞ்சிருக்கிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில வந்து இனி எப்பவுமே செல்வங்கள் பெருகணுமாமன்னு சொல்லி ஆசைப்பட்டு லக்ஷ்மிகிட்ட 2 லட்சம் ரூபாய் காசையும் கொடுத்து அனுப்பி இருக்கிறோம். என்ன சந்தோஷமா? சரி, 2 லட்சம் காசோட மட்டும் தெரியல லக்ஷ்மி, அதுக்குள்ள இன்னும் ரெண்டு குட்டி பாக்ஸ் இருக்கு. அந்த மல்லிகை பூவை கொஞ்சம் விளாத்திட்டு எடுத்து பாருங்க. ரெண்டு பேரும் வெளியில எடுங்க, ரெண்டு பேரும். ரைட். என்ன அதோட என்ன ரெண்டு குட்டி பாக்ஸ் வந்து இருக்குது. அந்த பாக்ஸையும் எடுத்து ஓப்பன் பண்ணுங்க பாப்போம். தட்டத்தை வச்சுட்டு பின்னால ரெண்டு பாக்ஸ் வந்துருக்கு. ஏன்னா இதுக்கு என்ன இருக்கும்னு சொல்லி கேஸ் பண்ணிடுமா? ரிங் அண்ணா ஓப்பன் பண்ணுங்க பாப்போம். வெளியில எடுங்க. ரைட். என்ன வந்திருக்கு ரெண்டு பேருமே சொல்லுங்க பாப்போம்.
சரி.
சரி அக்கா ரிங். ஏன்னா அதாச்சும் ஒரு தங்கத்தில மோதிரமும் ஒரு நெக்லஸும் வந்திருக்குது. அக்காண்ட கையால அந்த மோதிரத்தை வந்து அண்ணாக்கு போட்டு விடட்டுமா, அண்ணா நெக்லஸை வந்து அக்காக்கு போட்டு விடட்டுமான்னு சொல்லி ரெண்டு பேரும் மாத்தி கொள்ளுங்க. சரி, ஏன்னா அதாச்சும் இன்றைக்கு கூட திருமணம் ஆகும்னு சொல்லி எல்லாரும் திருமண வாழ்த்து சொல்றதுதானாம். ஆனா அவங்க வந்து அவங்களுடைய திருமண வாழ்த்தை கொஞ்சம் வித்தியாசமான முறையில உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு நிறைய கிஃப்ட் அனுப்பி இருக்கிறேன். என்ன லட்சுமிட்ட 2 லட்சம் ரூபாய் காசை கொடுத்து அனுப்பி இருக்கிறாங்க. அதோட தங்கத்துல ஒரு மோதிரம் வந்திருக்குது.
நெக்லஸும் வந்திருக்கு. என்ன சரி, அதாச்சும் உங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஆட்கள் இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறேன். என்ன சந்தோஷம் தான் இந்த மாதிரி வந்தது. சரி, சந்தோஷப்பட்டா மட்டும் காணாது. இப்ப யார் இந்த மாதிரியான ஒரு வேலையை பார்த்து எப்படின்னு சொல்லி இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்து கெஸ் பண்ணி சொல்ல போறீங்களே என்ன? சரி, அதாச்சும் அண்ணாண்ட சைட்ல இருந்து வந்திருக்குமா இல்லாட்டி அக்காண்ட சைட்ல இருக்கிறவங்க யாராச்சும் இந்த மாதிரி கொடுத்து அனுப்பி இருக்கணுமா? கெஸ் பண்ணிடலுமா? இல்லை அக்கா இல்லையா? அதாச்சும் இந்த கிஃப்டை கொடுத்தவ சொன்னவ, இந்த கிஃப்டை கொடுத்துட்டு கேட்டீங்கன்னு சொன்னா டப்புன்னு எங்கள்ட பேரை தான் உடனும் சொல்லுவினோம் என்று சொல்லி சொன்னது. உடனுமே எங்கள்ட பேரை சொல்லுவினோம், இருந்தும் கேட்டு பாருங்கோ, சில கொஞ்சம் டைம் பிறண்டாலும் எங்களை சொல்லலாம் என்று சொன்னவேன். அப்படியா? ரைட். அதாச்சும் வந்து அக்காண்ட சைட்ல இருந்து ஒரு ஆக்கள் இந்த மாதிரி அனுப்பி வச்சிருக்கணும். இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து மாப்பிள்ளையை சிரிக்கிறீர்கள். இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து அவங்கள கொஞ்சம் சந்தோஷப்படுத்திட்டு வாங்க, என்ன செய்யணும்னு சொல்லி நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி. சான்ஸ் இருக்கா? யாரும் கொடுக்க மாட்டாங்களா? இதுக்கு நிறைய பேர் இருக்கீங்க. இதுக்கு நிக்கிறாங்க கொடுத்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிட்டு சத்தம் போடாம நிக்கலாம், வேலை என்ன செய்யணும்னு சொல்லி பார்ப்போம்னு சொல்லி சொன்னாங்க. உடனே கண்டுபிடிச்சிருக்கீங்களா தங்களை தானே சொல்லி? தெரியல. என்ன சரி, அதாச்சும் வந்து நீங்க ஒரு கொஞ்சம் டைம் கொடுத்து கேட்டு பாருங்க. இருந்தும் எங்களை கெஸ் பண்ணி சொல்லலைன்னு சொன்னா மாப்பிள்ளைக்கும் பொம்பளைக்கும் யார் இந்த கிஃப்டை கொடுத்து அனுப்பினு தெரியணும்னு சொன்னா நீங்க அவங்களை கெஸ் பண்ணாட்டி உங்க ரெண்டு பேருக்குமே குட்டியா ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணுமா? பனிஷ்மெண்ட்டை கொடுத்துட்டு நாங்க யார் இந்த மாதிரி கிஃப்ட் அனுப்பினு சொல்லட்டாமன்னு சொல்லி இருக்கிறோம். அதாச்சும் ரெண்டு பேரையுமே கப்புள்ஸா ஒரு பாட்டுக்கு டான்ஸ் பண்ண வைக்கட்டாமன்னு சொல்லி இருக்கிறோம். நீங்க தங்களை கெஸ் பண்ணி சொல்லலைன்னு சொன்னா டான்ஸ் பண்ணிட்டுன்னு சொன்னா டப்புன்னு யார் கொடுத்தான்னு சொல்லட்டாமன்னு சொல்லி இருக்கிறோம். என்ன நான் பாட்டு போடுவோமா? அண்ணா நிறைய யோசிக்கிறீங்க. ரைட். என்ன அதாச்சும் எனக்கு திருமணம் நடந்துட்டுது. ஸோ இனி ரெண்டு பேருமே எல்லா வீட்டாரும் ஒரே ஆக்கள் தானே, என்ன அப்படித்தானே? சரி, அதோட இன்னொரு கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று வந்தது. அதே மாதிரி அடுத்து ஓபன் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னா சம்டைம் உங்களுக்கு ஏதாச்சும் குழு கிடைக்கலாம். அந்த பெரிய பாக்ஸ். ரைட் ரைட். என்ன வந்திருக்கு அடுத்தது? சாரியும் ஒரு ஷர்ட்டும் வந்திருக்கு. ஏன்னா அதாச்சும் அக்காவுக்கு ஒரு சாரி, அண்ணாக்கு ஒரு ஷர்ட்டும் கொடுத்து அனுப்பி இருக்கணும். அப்ப கிஃப்ட் எல்லாம் பார்த்தாச்சு. என்ன ஏதாச்சும் ஐடியா? யாருமே இந்த மாதிரி சர்ப்ரைஸ் பண்ண மாட்டாங்களா அண்ணா? தெரியல. சரி, நான் அதாச்சும் வந்து நான் சும்மா சொன்னால் அண்ணாண்ட சைட்ல இருந்து தான் ஒரு ஆட்கள் இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறேன். எல்லாருமே ஒரே சொந்தம் தான், எல்லாருமே ஒரு ஆட்கள் தான். இருந்தாலுமே நாங்கள் கொஞ்சம் வித்தியாசமா எங்களோட வாழ்த்தை சொல்லணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு இப்படி கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பி இருக்கிறோம். கெஸ் பண்ணிடலுமா? யாரும் கொடுக்க மாட்டாங்களா? ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும்? தெரியாது. மாப்பிள்ளை வேணுமென்றே நிற்கிறாரு. என்ன எனக்கு தெரியாது தெரியாது. அக்கா இல்லையே. சரி, அப்ப யாருன்னு சொல்லட்டுமா? சரி, இந்த மாதிரி சின்ன ஒரு சர்ப்ரைஸ் பண்ணது யாருன்னு தெரிஞ்சா அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க இந்த தருணத்துல?
Thank you, நன்றி அக்கா. ரெண்டு பேருக்கும் thank you தானா? பனிஷ்மெண்ட் கொடுப்போம் அவங்களுக்கு. வெளியில நிக்கிறாங்க தான் கேட்கணும். அவையில் சொல்லிங்க தங்களை கெஸ் பண்ணலன்னு சொன்னா ஒரு 2 மினிட்ஸுக்குனாலும் சின்னதா ஒரு பாட்டு போட்டு ரெண்டு பேரும் டான்ஸ் பண்ண வைக்கிறதா? டயர்ட் ஆயிட்டீங்களா? ரைட், ஓகே. அப்ப யாரும் சொல்லி பாப்போமா? ரைட். ஏன்னா அதாச்சும் வந்து இன்றைக்கு உங்களுடைய திருமணமாமன்னு சொல்லி இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பி வச்சவைக்கு வந்து உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம், ரொம்பவே பாசம் வச்சுக்கிறாங்களாம். ஆனால் உங்களுடைய திருமணத்துக்கு வந்து அவங்களால வர முடியாம போயிட்டுதான். ஏன்னா ஏனென்று சொன்னால் அவைகள் வந்து ரொம்ப தூரத்திலே இருக்கணும். ஏன்னா அப்படியா? ரொம்ப தூரத்துல இருக்கணுமாம்னு சொல்லி உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம்னு சொல்லி இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பி வச்சிருக்கிறோம். உங்களுக்கு ஃபைனலா இன்னொரு கிஃப்ட் ஒன்று இருக்குது. அந்த கிஃப்டை ஓபன் பண்ணி பார்த்தா பெரும்பாலும் தெரிஞ்சிடும் யார் கொடுத்திருப்பாங்கன்னு சொல்லி. இனி ஏதாச்சும் ஐடியா? இந்த திருமணத்துக்குள்ள வந்து அவங்க இல்ல, அதாச்சும் ரொம்ப தூரத்துல இருக்கிறவங்க அனுப்பி இருக்கிறோம். கெஸ் பண்ணேலுமா இனி ஏதாச்சும்? போட்டோ பார்த்தா சொல்லுவேன். அப்படியா அக்கா? அக்காவுக்கு லைட்டா கெஸிங் வந்துட்டு போல. அப்படியா? சரி, அந்த கிஃப்டை வாங்கி ஓபன் பண்ணுங்க பாபு. ரைட், ரெண்டு பேரும் சேர்ந்து ஓபன் பண்ணுங்க. இந்த கிஃப்டை பாத்தீங்கன்னு சொன்னா மோஸ்ட்லி தெரிஞ்சிடும் யார் கொடுத்திருப்பாங்கடா. வெளியில எடுங்க, வெளியில எடுங்க, வெளியில எடுங்க. ரைட். என்ன ஒரு திருமண வாழ்த்து வந்து ஒரு கடிகாரத்தோட அழகா வந்திருக்குது. அதாச்சும் வந்து இந்த கடிகாரத்தை வந்து உங்களுடைய வீட்டுல மாட்டணுமா, எப்பவுமே அவங்களோட ஞாபகத்தோட இந்த மணிக்கூட ஓடிக்கொண்டு இருக்கணும் அவன் சொல்லி அனுப்பி இருக்கணும். ஏதாச்சும் ஐடியா இருக்கா அண்ணா? ஐடியா ஏதாச்சும் குழு ஏதாச்சும் கிடைச்சிட்டா? ரைட். ஏன்னா அதாச்சும் திருப்பி காட்டுங்க பிரேம. அழகான ஒரு திருமண வாழ்த்தொண்டு அனுப்பி இருக்கணும். அதாச்சும் இந்த கிஃப்ட் அனுப்பினவைக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமாமன்னு சொல்லி இந்த திருமணத்துக்கு வந்து அவங்களால வர முடியாம போயிடலாம். ஏன்னு சொன்னா ரொம்ப தூரத்தில் இருக்கணுமாம். இருந்தும் வாரத்துக்கு வந்து நிறையவே முயற்சிகள் எடுத்திருக்கணுமாம். சில காரணங்களால விரையிலாம போயிட்டுதான். ஸோ தாங்க ரொம்ப தூரத்துல இருந்தாலும் அவங்களோட அன்பும் வாழ்த்தும் இன்றைக்கு உங்க ரெண்டு பேருமே முழுமையா வந்து சேரணும். உங்களை வந்து இன்றைக்கு சந்தோஷப்படுத்தி பார்க்கணும். ஏன்னா அவங்களோட வாழ்த்தை வந்து உங்களுக்கு முழுமையா கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி கிஃப்டை யார் அனுப்பினதுன்னு சொன்னா அண்ணா. அதாச்சும் அண்ணாண்ட அண்ணா என்ன பேர்? கண்ணா ஃபேமிலி. என்ன அதாச்சும் மாப்பிள்ளையோட அண்ணான்னு சொல்லி இருக்கிறார். எங்க இருக்கிறார் அண்ணா? பிரான்ஸ்ல இருக்கிறாரு. என்ன சரி, அப்ப அண்ணா தான் வந்து இன்றைக்கு இந்த தம்பியின் திருமணம். ஸோ இந்த தம்பியின் திருமணத்துக்கு என்னால புகையலாம் போயிடுது. ஸோ இருந்தாலும் என் தம்பி எனக்கு ரொம்ப பிடிக்கும். தம்பிக்கு நான் சின்ன கிஃப்ட் அனுப்பணும், தம்பி என்னை ரொம்பவே சந்தோஷப்படுத்தி வாழ்த்தணும் அவன் சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறார். என்ன சந்தோஷமா? என்ன சொல்ல போறீங்க அண்ணா ஃபேமிலிக்கு? கண்ணா ஃபேமிலி என்ன அண்ணா பேர்? சரி, என்ன சொல்ல போறீங்க? Thank you மட்டும்தான். வேற ஏதாச்சும்? அக்கா நன்றி. சரி. என்ன, அப்ப அதாச்சும் அவங்க ஆசைப்படுறாங்க வந்து நீங்க எப்பவுமே இன்றைக்கு சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கிற மாதிரி எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி. சோ அவங்க ஆசைப்படுற மாதிரி நீங்க ரெண்டு பேருமே இல்லறம் சிறக்க என சந்தோஷமான ஒரு தம்பதிகளா இணைஞ்சு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை பயணத்தை நோக்கி பயணிக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்திக் கொள்றோம். இனிய திருமண வாழ்த்துக்கள். Okay, thank you.